கோழி பெடக்கோழி கொத்தி திங்கிற படுபாவி ஆத்தி அடியாத்தி அட வைக்க போறே செடியேத்தி.
கிழிஞ்சவாய் பாட்டு பாடிட்டே வருவு.
அரைகுற வயசுல அடங்குற சைஸ்ல எருமனை முழிக்கிற கருமனை கடிக்கிற
என்ன உமா கோழி எதுக்கிட்டு வந்திருக்கா? கறி விற்கிறதுக்கா?
கறி வைக்கிறதுக்கா?
சாரி சாரி, முட்டையை அவிச்சுக்கிட்டு கோழியை பொரிக்கணும் அப்படிதானே? ரசம் வச்சுட்டா சூப்பரா இருக்கும்.
பண்ணு பாப்போம், கோழிக்கு மேல கைய வச்சுதான் பாரு.
அப்ப எதுக்கு உமா கோழியை வாங்கிட்டு வந்திருக்கா?
எதுக்கோ வாங்கிட்டு வந்தேன், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
கோழி யாராவது பெட்ரூம்குள்ள கொண்டு வருவாவளா? பெட்ரூம்குள்ள கொண்டு வராளா?
ஓடிப்பா, வண்டி எடுத்துட்டு போய் கோழி கூடு வாங்கிட்டு வா. ஓடு.
கோழி கூட எங்க கொண்டு வைக்க போறா கோழிய?
ஆமா, கோழி கூடு வாங்கிட்டு வந்தா கோழிய கோழி கூட்டுக்குள்ள அடைச்சி கிச்சன்லயோ ஹால்லயோ வைப்பேன்.
கோழி வளர்க்கறது கட்டி வாங்கிட்டு வந்தா?
ஆமா, வழக்க தான் வாங்கிட்டு வந்தேன்.
உமா உங்ககிட்ட எத்தனை நாள் சொல்லதுக்கு? சரி, கோழி வளர்க்க நீ ஆசைப்படான்னு தெரியும், இருந்தாலும் நம்ம வீட்டுல இடம் கிடையாதுன்னு உனக்கு தெரிய தானே செய்யும்.
ஏன் நீயும் வீட்டுக்குள்ள தானே லாந்தியா, கோழியும் வீட்டுக்குள்ள லாந்துட்டு.
இல்லாட்டி வீட்டுக்குள்ள லாந்தது கடவுளே, அது எச்சம் இடம் போட்டுனா யார்டி க்ளீன் பண்ணுவா? உள்ள பாத்ரூமே என்ன வச்சுதான் க்ளீன் பண்ண வைக்கா? இனி கோழி பாத்ரூம் பண்ணாலும் நான் தானே க்ளீன் பண்ணணும்.
இதுல என்ன சந்தேகம்? நீ தான் கிளீன் பண்ணணும்.
சும்மா இரு உமா.
கோழி வளர்க்கறதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்கேன்.
கோழி அடுத்த வீட்டுக்கு தான் பறந்து போயிட்டுனா என்னடி செய்வா?
எது நீ அடிக்கடி ராணி வீட்டுக்கு பறந்து போறியே அப்படியா? என்ன வாய மூடிட்டா? நேத்து பஞ்சாயத்து கூட்டம் நடக்குது, நீ ராணிக்கு வக்காலத்து வாங்கிட்டு அங்க வந்தால?
இல்ல இல்ல இல்ல, நான் சும்மா ஒன்ன தேடி தானே வந்தேன், நான் சொன்னேன்ல.
எது நீ என்ன தேடி வந்தா அதை நான் நம்பணும்.
உமா
புடி இந்த கோழிய பிடிச்சி அதுல பத்திரமா வை, கொத்திராம உன்ன உன் மூஞ்சிய உன் முண்டை கண்ண. நான் இறை எடுத்துட்டு வாரேன்.
யாது கோழி உமா?
தெரிஞ்சிட்டு என்னத்த கிழிக்க போறா? இனி கோழி மேய்க்க தான் உன் வேலை. வாங்கு, பத்திரமா பாத்துக்க. கோழிக்கு இறைய எடுத்துட்டு ஒரு துணியை எடுத்துட்டு வாரேன், விரிச்சு அதுல இருத்துவோம்.
பிஇ கிராஜுவேட், எனக்கு என்ன வேலை பார்க்க வைக்கா இவா? படிக்காத முட்டாளா கல்யாணம் பண்ணா இப்படிதான் நடக்கும் போல.
அம்மா, என் கோழி பண்ணி மூணு நாளா பார்க்கல. நான் வந்துட்டேன் செல்லங்களா, என் தங்கங்களா, என் செல்ல வைரங்களா. கோழி முட்டை, கோழி முட்டை, முட்டை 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 முட்டை. ஐயோ முட்டையெல்லாம் எங்க? கடவுளே, அந்த ரூம்ல போய் பாப்போம். கடவுளே, முட்டையெல்லாம் எங்க போச்சு? ஏ கோழிகளா, முட்டை வளர்த்து நீங்களே தின்னுட்டீங்களா? ஐயோ, முட்டையை போட்டு இதுல தின்னு இருக்குமா? எப்படி திங்கும்? ஐயோ, மூணு நாள்ல எப்படி ஒரு முந்நூறு முட்டை கிடைச்சிருக்குமே. எங்க போச்சு அவ்வளவு முட்டையும்? எங்க போவோம்? பியாயா வந்து தூக்கிட்டு போவோம். இந்த இடம் யாருக்கும் தெரியாதே. ஐயோ, கோழியில யாரு வந்து தூக்கிட்டு போனது? கேமரா கேமரா, ஜீவாக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு போன் எடுல கருவாயா. ஹலோ மோனே, இந்த லேப்டாப் எடுத்துட்டு உடனே வா மோனே. இங்க மோனே, இங்க கோழி பண்ணிக்கு வா.
எங்க? ஏம்மா, இங்க மாட பக்கம் சொல்லிட்டு கிடந்தா இனி கோழி பண்ணி வரணுங்க? பைத்தியமா நீ?
லே வாலே.
ஏ வாரேன் டேய், சிறையா இருக்கு. லேப்டாப் எடுத்துட்டா வரணும்.
ஆமா, பூமாரி கிட்ட போய் லேப்டாப் வாங்கிட்டு ஓடி வா.
எதுக்கு?
இல்ல சொல்லத கேளுல.
ஆ சரி, எடுத்துட்டு வாரேன், டென்ஷன் ஆகாத.
எவளோ இந்த கோழி பண்ணைக்குள்ள வந்திருக்கா, எவனோ வந்திருக்கான். ஏதோ கள்ள நாய் என் கோழி பண்ணைக்குள்ள நுழைஞ்சு அவ்வளவு முட்டையும் களவாண்டு போயிருக்கு. வயித்தால போவேன், என் சாபம் சும்மா விடாது. பாத்துக்கிட்டு கேமராவை செக் பண்ணிக்கிட்டு எல்லாம் இருக்கு.
எவ பறக்கிறான்னு தெரிஞ்சிடம்ல. எவ்வளவு பிளான் பண்ணி பறக்கிட்டானுவ. ஒரு முட்டை பதினஞ்சு ரூபா, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள முட்டையை கலவன்று போயிருக்காள்வா. விட மாட்டேன். யாரா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் கொல்லுவேன். பாப்போம். கஷ்டப்பட்டு நான் வளர்க்கணும், ரேஸ் அரிசி எல்லாம் வாங்கி சமக்கணும், கோழிக்கு போடணும். எவ்வளவு வந்து பறக்கிட்டு போயிட்டாலே எவனா இருந்தாலும் விட மாட்டேன். சந்தன கடவத்தல் வீரப்பனா இருந்தாலும் வீசிடுவேன். வரட்டு வரட்டு, கேமராவை செக் பண்ணிட்டுல இருக்கு. என்னமாக்கா படிச்சு முடிச்சா? ரெண்டு வரி நோட்டெல்லாம் முடிச்சா? நாலு வரி நோட்டு எழுதுனியா? பசிக்கா என்ன வேணுமாக்கா? மக்களே நைட்டுக்கு என்ன இட்லி வைக்க போறேன், யாராவுமே? ஐயே மக்களே முட்டை இல்லையே. இப்ப நான் அப்பாட்ட சொல்லி விட்டேன் முட்டை வாங்குறதுக்கு. இனி அப்பா வரும்போதெல்லாம் வாங்கிட்டு வருவான். வேண்டாம் வேண்டாம், எம்மா பிள்ளை தனியெல்லாம் போகக்கூடாது மக்கா. இருக்கட்டும், அப்பா வரட்டும். அப்பா வந்தாலும் புளிச்ச போட்டு அது வரைக்கும் ஏதாவது பண்ண சாப்பிடு மக்கா.
எனக்கு பண்ணவே வேண்டாம், எனக்கு முட்டை புளிசா தான் வேணும்.
இப்ப கடைக்கு எங்க போறதுக்கு? பக்கத்துல கடையும் கிடையாது.
மாமி இன்னும் இருக்கு முட்டை.
ஏ அம்மா எவ்வளவு முட்டை?
மாமி பிள்ளைக்கு எத்தனை வேணுமோ புளிசை போட்டு கொடுங்க, உங்களுக்கு எத்தனை வேணுமோ பொரிச்சு தின்னுங்க. எனக்கு ஒரு பதினஞ்சு முட்டை திங்கணும்.
யாதுக்கு இவ்வளவு முட்டை? எவ்வளவு கொடுத்து வாங்கிட்டு வந்தா? நாட்டுக்கோழி முட்டையாட்டு இருக்கு.
மாமி அதெல்லாம் எதுக்கு கேக்குறிய? நமக்கு தெரிஞ்சவிய ஒருத்தவிய பண்ண வச்சிருக்காவ, சும்மா தந்தாவ முட்டைய.
அப்படியா? சரி சரி, பிள்ளையும் கேட்டே இருந்து.
பாத்தியா, அம்மைக்கு பிள்ளை மேல ஆசையே கிடையாது, பாசமே கிடையாதுன்னு சொல்லுவாள். நீ கேட்ட உடனே அம்மா வந்து நிக்க பாத்தியா முட்டையோட.
Good mummy, என் மம்மி சாந்தூர் மம்மி, குட் மம்மி.
சின்ன பொண்ணு நீ வெளியே போயிட்டு வந்திருக்கால, படபடன்னு குளிச்சுட்டு ஏதோ மேல வெளியே போயிட்டு வா. நான் முட்டையெல்லாம் பொரிச்சு இட்லி எல்லாம் வச்சு வைக்கேன்.
ஆ சரி மாமி, உள்ளியெல்லாம் போட்டு எனக்கு ஒரு ஆம்லேட் மாதிரி போடுங்கண்ணே, ஒரு நாலஞ்சு முட்டையில.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஜாங்கு பாட்டி புளிச போட்டு தருவாவ, பிள்ளை இருந்து சாப்பிடுனே. அம்மா குளிச்சுட்டு வாரேன்.
சரிம்மா.
தம்பி எங்க மக்கா?
அம்மா தம்பி மலரக்கா வீட்ல விளையாட போயிருக்கான்.
சரி மக்கா, நான் குளிச்சுக்கிட்டு அவனையும் தூக்கிட்டு வாரேன்.
அடி பாட்டி போடி பாட்டி போடி பாட்டி புளிச போடு பாட்டி.
இரு மக்கா இரு.
குளிக்க போலான்னு துணியை மாத்தினது குத்தமாமா. மொட்டச்சி ஆயிரம் ரூல்ஸ் போடா. இந்த மொட்டச்சிக்கு பாக்கப்பட்டேன் பாரு. சை
டேய் என்ன குடிக்கிறலா?
குளிக்கல. ஓ என்னத்தெல்லாம் பறக்கிட்டு வர போறாளோ. அதை நடனே இதை நடனே நீ உயிரா தான் எடுப்பா. மண்டியில முடியில்லாத போதே இந்த ஆட்டம் அடியா. மண்டியில முடி இருந்தா எப்போ விட்டு வைப்பாளாக்கும்.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு.
மல்லிகை மட்டும் தானா
ஆ அங்க இருக்கு, போய் எடுத்துட்டு வா. சும்மா நிக்கா.
அங்க இருக்கா? வேற என்னெல்லாம் இருக்கு?
ஆ நிறைய செடி வாங்கி வச்சிருக்கேன், ரோஸ் செடி வாங்கி வச்சிருக்கேன், போய் பழகிட்டா போ. என்ன மனம். ஒரு நாள் பொண்டாட்டி தலையில பூ வைக்கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு முழம் மல்லி பூ வாங்கி வந்திருப்பியா இருக்கா?
முடி இருந்தா வாங்கி தர மாட்டேன். உன் மண்டையில எங்கட்டி கொண்டு தொங்க விடுவா. ஆணி அடிச்சு நடுவுல ஆணி அடிச்சுட்டு சுத்தி தொங்க விடுவியோ.
நான் எப்படி தொங்க விட்டா உனக்கு என்ன? இதெல்லாம் உனக்கு வீண் பேச்சு, காதுலயாவது வச்சுட்டு தெரியுமே.
அங்க என்னத்த இருக்கு காது?
சரி சரி போ போ, ஓடி போய் அவ்வளவு செடியும் பறக்கிட்டு வா. ஓடி.
ஏன் இப்படி தள்ளி விடா போறேன்.
அவ்வளோத்தையும் ஒரே அடி எடுக்காத, ரெண்டு சிப்டாடி எடு. கீழே எதுவும் போட்டு உடைச்சிடாத.
இதெல்லாம் எவ்வளவு ரூபாய் வாங்கினா? நிறைய வாங்கி வச்சிருக்கா.
ஒரு தொட்டி இருநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா வச்சு வாங்கினேன்.
ஏ அம்மா, ஒரு தொட்டி முந்நூறு நானூறு ரூபாய்.
ஆமா.
அட பாவி, இல்லாட்டி இதெல்லாம் நம்ம இந்த ராம்ஜி கார்டன்ல போய் வாங்கினா முப்பது நாற்பது ரூபாய் கிடைக்க முடியும். ஏன் இப்படி திண்ட முடியும் கிடக்கா?
ஆ, ஆன்லைன்ல ஆர்டர் போட்டேன்.
இந்த ரோஸ் செடி கூட உனக்கு ஆன்லைன்ல ஆர்டர் போடணும்.
இப்போ உன்ன கூப்பிட்டு நீ வருவியா என் கூட ரோஸ் செடி வாங்குறதுக்கு? உன் மண்டையில முடியல, எதுக்கு டீ போனோம்னு கேப்பா.
அப்படிதான் கேட்பேன்.
அதுதான் ஆர்டர் போட்டேன். நான் இப்போ பஞ்சாயத்து தலைவி, நாலு பேரும் நின்று பார்க்க கேட்க வருவாங்க. வீடெல்லாம் கேவலமாக கிடக்குறா. வீட்டை சுத்தி இப்படி செடியெல்லாம் வச்சு விட்டா பார்க்கறதுக்கு பூ ஒட்டி அழகா இருக்கும்ல.
சரி, இதை போய் நான் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்னு கேட்க தெரியாதா? நடனம்.
நான் குளிக்கணும்னு போனது குத்தமாட்டி ரெண்டு செடி இருக்குன்னு நினைச்சு இது என்ன ஊரம்பட உள்ள செடியெல்லாம் பறக்கி கொண்டு வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு செமட்டுக்கு இருக்கு.
நட்டுக்கிட்டு போய் குளிச்சா போதும். குளிச்சுக்கிட்டு என்ன பெரிய வீரமந்திர வேலைக்கா போறா? வெட்டியா வீட்டுக்குள்ள தான் நடக்க போறா. வெட்டி பயலை வெட்டி பயலை, இந்த வேலையில நீ தான் செய்யணும்.
எரிச்சலா இருக்கு.
ஒரு மாதிரி தான் சலிக்கணும். உடம்ப ஆடி அசைச்சு வேலையை செய்யி. அப்பதானே உடம்புல சதையெல்லாம் தீரும், கொழுப்பெல்லாம் கரையும். நல்லா தின்னுட்டு தின்னுட்டு படுத்து உருளுவா நல்லா உருளுவான நல்லா.
எத்தனை மல்லி செடி வாங்கி வச்சிருக்காட்டி.
இவளம் போதும் இன்னைக்கு நடத்துக்கு. நடு
இப்ப தொடங்கினா சாயங்காலம் அஞ்சு மணி தான் முடியும் உங்களுக்கு வேலை.
முடியட்டு, அதுக்கு என்ன பிரச்சனை? எடுத்து நடு.
எடுத்து இப்படியே வச்ச வளர முடியும். தண்ணி ஊற்றி நம்ம போதும்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. பெரிய பெரிய பூவா போக்கணும்னா மண்ணில் தான் வைக்கணும். நடு.
உன் பல்ல வச்ச தோண்டி நடுவா. மம்பட்டி வேணும்னா எடுத்துட்டு வா. இரு
என்ன ஆட்டம் ஆடியான்? ஒரு பொண்டாட்டிக்கு வேலை செஞ்சு தரதுக்கு அவ்வளவு வலி வலிக்கு இவனுக்கு.
தள்ளு நடை.
இந்த மம்பட்டியோடி பாக்கிறதுக்கு ஒண்ணு அப்படியே பாக்கிறதுக்கு பத்து பொருத்தம் பக்கவா இருந்தது மாதிரி இருக்கு. தோட்டக்காரனுக்கு கரெக்டா இருப்பா நீ.
சீ, இவ்வளவுக்கெல்லாம் வந்த வாழ்க்கை. அது எப்பயும் ஆடு வெட்டி அழகா யாரும் எவனையாவது கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான். வச்சிருந்தாலும் இந்த நேரம் இது பிச்சை எடுத்துட்டு நடந்துக்கிறோம் ரோட்ல. நான் தெரியாம கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தேன்.
என்னது ஏதோ பிச்சை எடுப்பான்னு கேட்டு?
ஏம்மா தாயை ஒண்ணு ஒண்ணு சொல்லலாமா, நீ போமா.
தென்னை மரத்துக்கு நடப்படாதுன்னா நிழல் இருக்கிற இடத்துல நடப்படாது. ஒழுங்கா வெயில் அடிக்கிற இடத்துல பார்த்து நடு.
அழகா ஊருக்குள்ள மைனர் இருக்கிறாங்க சுத்தலாம்னு நினைச்சேன். இப்படி ஆக்கி வச்சுட்டு போயிட்டான் மொட்டச்சி.
ஏய், எவ்வளவு நேரம் ஆச்சு பிள்ளை போன் பண்ணா எடுக்கவே மாட்டேதான் இந்த பையன். என்னாச்சு தெரியலையே அண்ணன் வீட்டுல.
என்ன முனியும் உன் போன மோவன் வரலையே என்ன?
வருவான் வருவான், அதான் பாத்துட்டு இருக்கேன், என்ன வரலையே.
உங்க அண்ணன் பாவம், ஆனா உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி வில்லியாது வில்லியாக்கம். அவியல்கிட்ட இந்த பையல இடவாடு வைக்கப்படாதுன்னு சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான் முனி. நீயாவது இவன்கிட்ட சொல்லி வை.
இப்ப பாசமா தானே கூப்பிட்டுருக்காவ, ஒண்ணும் சொல்ல மாட்டாவ, போயிட்டு வரட்டு.
எனக்கு தெரியாது, பண இடவாடு யாருக்கிட்டையுமே வைக்கப்படாது. நான் அப்படி வைக்கல. உங்க அப்பாட்ட கூட நான் ஒரு பைசா வாங்காம தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தேன் முனி. யாருக்கிட்டையும் பைசா வாங்கக்கூடாது, சொல்லி வை. யாருனாலும் சொல்லி காட்டுவாங்க.
சும்மா இருங்க, பிசினஸ் தானே தொடங்கி கொடுக்க போறாவ. அவ கொஞ்சம் நல்ல நிலைக்கு வந்த பிறகு பணத்தை திருப்பி கொடுக்க போறான்.
எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் பிடிபடல. இவன் இப்ப அங்க போய் கேவலப்பட்டு நிப்பான்னு நினைக்கிறேன். காரி துப்பி அனுப்பி விடுவா பாரு. இப்ப வருவான் பாரு, காரி துப்புன்னு அந்த எச்சியோடி வருவான். அக்கா என்ன இதுக்குள்ள அவசரமா கூட்டிட்டு வந்தா?
ஆள சர்ப்ரைஸ் இருக்கு வா.
என் பிள்ளைக்கு சவுண்ட் கேட்க வந்துட்டான் போல.
வந்துட்டு தூக்கி தலையில வச்சு ஆடு.
சும்மா இரவன்.
எம்மா
வாமக்கா பிச்சு பண்ணி வாமக்கா.
டேய், வாங்கிட்ட எத்தனை நாள் சொல்லியிருக்கேன்ல, இவன் கூட சேர்ந்து சுத்தப்படாது. நீ எதுக்கு இவன் கூட சுத்திட்டு இருக்கா?
எம்மா பாரும்மா, அவரு பேசுறத.
அவர் அப்படித்தானே போன சும்மா.
ஏன் என்கிட்ட பேசக்கூடாது?
இல்லை, நீ எல்லாம் ஒரு மனுஷனால நல்ல பிள்ளைகளையும் கெடுத்து விடுவா. அந்த பையன் நல்ல பையன். ஊர்ல எல்லாம் பிச்சு மணி பையனை போல ஒரு நல்ல பையனை இந்த உலகத்துல பார்க்க முடியுமான்னு சொல்லாவல.
அப்படி இந்த மூஞ்சி ஒண்ணும் நல்ல மூஞ்சி இல்லையே. வெளியே வெளிய போல, ஒண்ணு தெரியாம கூட்டிட்டு வந்துட்டேன்.
அக்கா நான் என்னால செஞ்சேன், உங்க அப்பா பேசுனதுக்கு நான் என்னால செய்ய முடியும்?
இப்படியே சொல்லுங்களா? புல்லட்டு பாண்டி துமுறுதான்.
போல உன்ன நம்பியா நான் இருக்கேன்.
ஒரு மாதிரி ஆடாதீங்க, கடைசி காலத்துல நான் தான் பார்க்கணும்.
லேய் நீ பார்க்க அளவுக்குலாம் ஆகாதுல. என் பொம்பளை பிள்ளை, என் சின்ன குட்டி என்ன பார்க்கம்ல.
நல்லா பாப்பா சின்ன குட்டி, எவனையாவது பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சா பாய்னு சொல்லிட்டு பறந்து ஓடுவா. சின்ன குட்டி பாப்பா, சின்ன குட்டி.
சோபி பாப்பா மக்கா.
மஞ்சமண்டா போல போல, என் மூடையே ஸ்பாயில் பண்ணிடுவானோ. நல்ல மூடா இருக்கல. சை,
லே என்ன உங்க மாமியார் வீட்டுக்கு போனால என்ன காய்ச்ச பெண்ணியா காய்க்காத தண்ணியா ஏதோ ஒரு உன் தலையொட்டி ஊத்துனாவ?
இந்த புத்திய பாத்துட்டாலும் பாப்பா பைசா வந்து விட்டுருக்காவ எங்க மாமி.
அப்படியா மக்கா?
எம்மா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயாவது கிடைக்க நினைச்சு போனேம்மா. அவிய பாவம்மா, உனக்கு ரெண்டு லட்சம் தாரேன் மக்கா, நீ ஊர்ல உள்ள பையனெல்லாம் வச்சு சேர்த்து ஒரு பிசினஸ் தொடங்குன்னு தந்து விட்டுருக்காவம்மா.
பாத்தியரா வை பாத்தியரா எங்க மைனியரா பாத்தியரா?
நான் எங்க பார்த்தேன்? உன் மொயந்தனை போய் போய் பார்த்துட்டு வந்திருக்கான்.
உனக்கு பொறாம பறவை மக்கா. மாமிக்கு பேரையாவது நம்ம காப்பாத்தணும் கேட்டியா? நீ வந்து என்ன கடை தொடங்கினாலும் அதுல மாமிக்கு பேர் இருக்கிற மாதிரி தொடங்கணும்.
ஏம்மா கண்டிப்பாம்மா, நீ கோவப்படுவியே நினைச்சு வந்தேம்மா. மாமிக்கு பேரை வச்சா என் பேரை வைக்காம மாமிக்கு பேரை வச்சிருக்கா நீ கேட்டுருவியோ நினைச்சு வந்தேன்.
அப்படி எப்படி மோனை கேப்பேன்? மாமிக்கு பேரை வச்சு தொடங்கு, நல்லா அமோகமா போ.
லே பிச்சு பண்ணி இவன் கூட எல்லாம் சேர்ந்து பிசினஸ் பண்ணாத, நீ தனியா எதுவும் பண்ணு. அங்கிள் அனீஸ் பாவம் அங்கிள், என் ஃப்ரெண்டு.
என்ன சொல்லுவாள் என் ஃப்ரெண்டு அனிஸ் தான் ட்ரெண்டுன்னு. பணம் இருக்குல்ல, பணம் தான் பத்து நாளும் பேசுவாள் நீ.
அப்படி இல்ல மக்கா.
என்ன வேலை தொடங்கினாலும் பாத்திரங்களோடைய வேலை தான் உனக்கு.
போல
சும்மா சொன்னேன். அம்மா என்ன பிசினஸ்னு என்ன முடிவு பண்ணல. மேக்ஸிமம் பேக்கரி இல்லனா ஹோட்டல் மாதிரி ஏதாவது வைக்கணுமா?
ஆமாக்கா, நம்ம ஊர்ல அப்படி கிடையாதுல்ல வைமக்கா.
சரிம்மா. அம்மா கோணத்திட்ட சொல்லாதானே?
ஏம்ல என் சின்ன குட்டிட்ட சொல்லக்கூடாது.
உங்க சின்ன குட்டிட்ட சொன்னா விளங்காம போயிடும். அதான் ரொம்ப நன்றி.
சொல்லல அவள்கிட்ட.
அம்மா லேப்டாப் எடுத்துட்டு வந்துட்டேம்மா.
போடு போடு, நேத்து நடந்த எல்லாத்தையும் இதுல போடு.
நேத்து மட்டுமா இல்லனா மூணு நாளாவே பார்க்கணுமா?
நேத்துல இருந்து போவோம்.
அம்மா கோழி ஒருவேளை நீ போன சோகத்துல முட்டை போடாம கிடக்கும்.
பைத்தியமல்ல நீ. ஒரு கோழி அடக்கி வச்சிருந்தேன்ல இருபத்தஞ்சு முட்டை வச்சு, அதையும் காணல.
யாரம்மா என் சில்கையா?
ஆமால, அந்த கோழி தான், சில்லுக்கு கோழியை தான் காணல.
ஆஹா அம்மா போங்கம்மா.
உனக்கு பிடிச்ச கோழி.
ஐயோ என் கோழி யாரம்மா தூக்கிட்டு போனா? ஒருவேளை காட்டு நாய் காட்டு நரி எதுவும் தூக்கிட்டு போயிருக்கும்.
டேய், காட்டு நாயா இல்ல வீட்டு நாயா எந்த ஊர் நாயும் நான் பார்க்கணும். இப்போ நீ போடல வீடியோவை பாக்கட்டு.
போடேம்மா.
போடு போடு, எவானும் பார்க்கணும் இல்ல எவனையும் எனக்கு பார்க்கணும். எனக்கு ஏதோ உங்க அப்பைங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. அவன் தான் முட்டையெல்லாம் பறிக்கிட்டு வித்தாலும் வித்திருப்பான்.
எம்மா அப்பா நீ தோட்டத்தோடய ஊர்ல இல்லாம எங்கேயோ வெளியே போயிட்டார்.
சரி பேசாண்டா, நீ வீடியோ
இருமா இப்ப வரோம் பாரு, இது லோட் ஆயிட்டு இருக்கு.
என்னல டப்பா லேப்டாப் உருண்டுட்டே கிடக்கு.
வரோம்மா. கவர்மெண்ட்ல கிடைச்ச லேப்டாப் இப்படிதானே மொக்கையா இருக்கும்.
சரி வரட்டு. ஐயோ பொறுக்கவே முடியல, யாருன்னு கண்டுபிடிச்சு அவனை. நல்ல வேலை கேமரா வச்சேன். பத்தாயிரம் ரூபாய் செலவாகும்னு நினைச்சு கேமரா வைக்காம இருந்தாலும் என் முட்டையில எவன் களவாண்டு போறான்னு தெரியணும்ல. இப்போ
ஏன்னா கோழி போச்சேம்மா, என் சில்கு கோழி போச்சு. இனி எப்படி கிடைக்கும்?
வீடியோ பார்த்துட்டு எவன்னு கண்டுபிடிக்கணும்ல.
வரப்போமா லோடாய் முடிஞ்சு.
இது என்னது ஒரு மூணு உருவம் தெரியுது.
இந்த அழகா கூடிய கோழியை தூக்கி வச்சிருக்கேன். நாலு மணி வந்துட்டு எனக்கு கோழியை கொண்டா, கோழி குஞ்ச கொண்டா.
லேய், ஆள் அளவுக்கு தேவையானது எடுத்தாச்சுல, போவோமா?
இந்த கள்ள நாயில் வலை எனக்கு முட்டையை களவன்று போனாலுவே. சீ, விலங்குவாள் வலை இவ்வளவு.
இங்க நிக்க நிக்க நமக்கு ஆபத்து, போவோமா?
இவளுக்கு எப்படி என் கோழி கூடாருன்னு தெரிஞ்சு.
என்னம்மா அத்தை இப்படி பண்ணிருக்காவ?
இங்க நம்ம நின்றுட்டே இருந்தோம்னா அந்த ரெண்டு கால் விலங்கு வந்துடும்.
பாத்தியா, இவ்வளவுதான் எடுத்திருக்காளுவே.
விலங்கு வந்துன்னு வச்சுக்கிடலாம், மரத்துல தொங்க விட்டதுல சேர்த்து என்ன இதுல இதுலயே பிடிச்சி கட்டி வைக்கும்.
இந்த ஒரு ஆதாரம் போதாது. என்ன மரத்துல கட்டி தொங்க விடுறியட்டி.
வாங்க, ஓடிரும்.
முட்டையெல்லாம் களவன்று போனதுக்கு இருங்கட்டி என் கோழி தூக்கிட்டு போயிருக்காத உமா கள்ளி. எல்லாரோடையும் சேர்ந்து மரத்துல தலையில கட்டி தொங்க விடுவேன் பாரு. இவ்வளவு நான் சும்மா விட மாட்டேன். இந்த ஆதாரம் எனக்கு போதண்டா, செத்தாலுவே என்கிட்ட.
ஹாய் செல்லகுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காமெடியா இருந்துச்சு இந்த எபிசோடு, ட்விஸ்டா இருந்தா செல்லகுட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடி- பிடிச்சிருக்கும். நான் என்ன பிசினஸ் பண்ணணும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரி தான் செல்லகுட்டீஸ் தொடங்க போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்க செல்லகுட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலரா வரும் செல்லகுட்டீஸ். சரி செல்லகுட்டீஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செல்லகுட்டீஸ், லவ் you.